ஒரு வெற்றி புள்ளிகள் பொள்ளாச்சி அணியிற்கு.
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு. அபிஷேக டைம் ஸ்ப்ரே இருந்தா எடுத்து விடணும்ப்பா.
அண்ணே பமன் தானே பக்கத்துல நட்டுங்க. இந்த ஆட்டம் முடிந்ததுமே உங்களுக்கு இருக்கு மேட்ச். இந்த ஆட்டத்துல எந்த அணி வெற்றி பெறுதோ அந்த அணியோட பமன் அணி முதல் தயார் நிலையில. ஒரு புள்ளிகள் வேப்பங்குளம் ஏ அணிக்கு. வேப்பங்குளம் ரெண்டு, பொள்ளாச்சி ஒண்ணு.
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு. அபிஷேக டைம் ஸ்ப்ரே இருந்தா எடுத்து விடணும்ப்பா. ஸ்ப்ரே எடுத்து விடுங்க. ஸ்ப்ரே இருக்கு.
காரு போட்டு வெட்டி எடுக்காத ஒரு குரூப் நம்ம கரகாட்ட குரூப் இதுலதான் எம்கேஆர் குரூப் கடுப்பாயிட்டாங்க. கார்ல பார்க்குறியா, அதை செய்யறா, இதை செய்யறியா, நன்கொடை கொடுக்குறாங்க, ஊர்ல இவங்க எடுக்கிறாங்க, நம்ம பிழைக்க முடியாது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
அடுத்து பமன் தயாரா இருப்பா. பமன் ரெடியா இருங்க. பமன் வந்துருங்கப்பா, பிச்சுக்கிட்ட பக்கத்துல வந்துருங்க. இந்த லைன் நம்பரு மணி மச்சான் பாருங்க மச்சான். ஒரு புள்ளிகள் வேப்பங்குளம் ஏ அணிக்கு.
வேப்பங்குளம் நாலு, பொள்ளாச்சி ஒண்ணு. ஒரு போனஸ் புள்ளி பொள்ளாச்சி அணியினருக்கு. பொம்மல்தானி தயார், பொம்மல்தானி வந்து பிச்சுக்கு நின்னுங்கண்ணே. இந்த இந்த இது வெற்றி பெற்ற அணியோட நீங்க வந்து
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
வேப்பங்குளம் அஞ்சு, பொள்ளாச்சி ரெண்டு. இரண்டு வெற்றி புள்ளிகள் பொள்ளாச்சி அணியினருக்கு. பொள்ளாச்சி நாலு, வேப்பங்குளம் அஞ்சு.
ஒரு புள்ளிகள் பொள்ளாச்சி. இரு சம புள்ளி அஞ்சு அஞ்சு. அந்த தேவச கிட்ட சின்ன பாப்பா கீழே இறங்கிருங்க. மாலையை பிடிச்சு பிடிச்சு விளையாடுறீங்க. கண்ணா அந்த சின்ன பையன் கீழே இறங்குறியா?
சரி தம்பி, நான் இப்போ கிளம்புறேன். வெளியே வந்துட்டேன். ஸ்டாண்டை தூக்கி வச்சுட்டு இந்த ரெண்டு பேர் பென்னு இருக்குது. பேட்டரி பெரிய கேமராவோட பேட்டரி சார்ஜர் இருக்குது. இந்த கேமராவோட பேட்டரி ரெண்டுக்கும் உள்ள சார்ஜர் இருக்குது. நான் சொல்லிடுறேன்.
இரு அணியுமே சம புள்ளி ஐந்து ஐந்து ஐந்து. இரு அணியுமே சம புள்ளி ஐந்து ஐந்து. இதில் எந்த அணி வெற்றி பெறி வெற்றி பெறுதோ அந்த அணி அப்படியே ஆடுகளத்தை இருக்கணும். அப்படியே பம்மன் அணி வந்தானே மேய்ச்சி முடிய போறேன்.
பம்மன் பக்கத்தில் வந்துருங்கண்ணே, கிரௌண்ட் வந்துருங்க. நீங்க
தேர்வு
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு. First half side change. Veppankulam ஆறு புள்ளிகளும் பொள்ளாச்சி அணியினர் ஐந்து புள்ளிகளும் எடுத்து களத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றனர். போனஸ் கவுண்ட் ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினர்.
வேப்பங்குளம் ஏழு, பொள்ளாச்சி அஞ்சு. பொள்ளாச்சிக்கு ஒரு புள்ளிகள். பொள்ளாச்சி ஆறு, வேப்பங்குளம் ஏழு. வேப்பங்குளம் ஏழு, பொள்ளாச்சி ஆறு. சிக்ஸ் பாயிண்ட் வேப்பங்குளம் இருக்கு.
முன்னாடி லாபி சொல்றாரு கவனிங்க.
நடுவில் ஆறு பாயிண்ட். வேப்பங்குளம் பதிமூணு, பொள்ளாச்சி ஆறு. கொஞ்சம் காத்து விடுங்க தம்பிக்கு, கொஞ்சம் காத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பிளேயர்ஸ் கொஞ்சம் காத்து விடுங்க தம்பி. பமனந்த வாங்கனே, பேச்சு முடிஞ்சு பமனந்த வாங்கனே, ஃபைனல் பேச்சு வாங்க வாங்க, டைம் இல்லை எங்களுக்கு. வேப்பங்குளம் பதிமூணு, பொள்ளாச்சி ஆறு. ராமு காலேஜ் பொள்ளாச்சி ஆறு.
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
வேப்பங்குளம் பதினாலு, பொள்ளாச்சி ஆறு.
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
வேப்பங்குளம் பதினஞ்சு, பொள்ளாச்சி ஆறு.
மீண்டும் ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
அண்ணே பப்பனாரி வாங்கினே, பேச்சு முடிஞ்சு பப்பனாரி வாங்கினே. பரிசு கொடுத்த அன்பு உள்ளவங்களாம் அரை மணிக்கு வாங்கினேன். கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள். வேப்பங்குளம் பதினாறு, பொள்ளாச்சி ஆறு. அண்ணே பப்பனத்தை தயாருங்க.
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
வேற அப்படி
அபிஷியல் டைம் ஸ்ப்ரே இருந்தா எடுத்துக்கோங்க.
பேரேப்பா தம்பிக்கு. தம்பி தம்பி இங்க ஓரத்துல ஆர்கியூ பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஒரு புள்ளி வேப்பங்குளம் அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி.
வேப்பங்குளம் பதினெட்டு, பொள்ளாச்சி ஆறு.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணே பப்பாட்டா வாணே.
அருமையான பிடிப்பா.
மீண்டும் ஒரு புள்ளி வேப்பங்குளம் ஏ இருக்கு.
தமிழ் அணியினர் எங்க இருந்தாலும்
ஒரு பிளஸ் த்ரீ பாயிண்ட் வேப்பங்குளம் ஏ இருக்கு.
என் மேட்ச் முடிஞ்சுனேன். பம்மன் அணி வாங்க.
வேப்பங்குளம் இருபத்தி ரெண்டு, பொள்ளாச்சி ஆறு. அண்ணே பம்மன் வானே, முடிஞ்ச பேச முடிஞ்ச வானே.
போனஸ் புள்ளி பொள்ளாச்சி அணியினருக்கு.
வேப்பங்குளம் இருபத்தி ரெண்டு, பொள்ளாச்சி ஏழு. அண்ணே பம்மன் தானே வானே. ஒரு புள்ளி.
இந்த ஆட்டம் முடிஞ்சிருச்சு. நான் வேப்பம் அப்படியே இருங்க.
அண்ணே வேப்பங்குளம் அப்படியே
ஒரு இறுதி ஆட்டம் ஆடி போயிருங்க.
அப்படியே அண்ணே பம்மன்.